பெருந்தோட்ட தொழிலாளர்கள் சம்பள உயர்வு கோரி நாட்டின் அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு கடிதம் அனுப்பி வைத்துள்ளார்கள். இன்று காலை 12 மணிக்கு மஸ்கெலியா பகுதிகளிலிருந்தும் கொட்டகலை பகுதியிலிருந்து நாட்டின் தலைவர் அதிமேதகு கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு பெருந்தோட்ட தொழிலாளர்கள் தங்களுக்கு நாளாந்தம் ஆக குறைந்தது சம்பளமாக தோட்ட முதலாளிமார் சம்மேளனத்திடமிருந்து 2000 ரூபாய் பெற்றுத்தர நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என கோரிக்கை முன்வைத்து மஸ்கெலியா அஞ்சலகத்தில், கொட்டகலை அஞ்சலகத்திலும் தபால் அட்டைகள் அனுப்பி வைக்கப்பட்டது.
தோட்டத்தில் வந்து 15 வருஷ காலமாக அந்த தோட்ட தொழிலாளியாக நான் இருக்கிறேன். இன்றைக்கி ஒரு நாள் சம்பளம் வந்து எங்களுக்கு 1350 ரூபா பத்தாத நிலைமையில் இன்றைக்கி நாங்கள் வந்து தோட்ட தொழிலாளர்கள் எல்லாம் சேர்ந்து ஜனாதிபதி அவர்களுக்கு, அதிமேதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக அவர்களுக்கு நாங்கள் வந்து ஒரு தபால் மூலம் எங்களுடைய அறிவுறுத்தலை வந்து எங்களுடைய கஷ்ட நிலைமையை வந்து நாங்கள் தெளிவூட்டல் செஞ்சுருக்கிறோம். இதை வந்து ஜனாதிபதி அவர்கள் கம்பெனிக்காரர்களோட பேசி எங்களுடைய நிரந்தர சம்பளம் 2000 ரூபா எங்களுக்கு தருவார், தருவதற்கான வழிகாட்டலை வந்து செய்து கொடுக்கணும். இது வந்து நாங்கள் தொழிலாளிகள் எல்லாம் ஒன்றுபட்டு இந்த மனுவை வந்து நாங்கள் போஸ்ட் கார்டு மூலமாக நாங்கள் தெரிவிச்சிருக்கிறோம். இதை வந்து எங்களுக்கு கட்டாயம் இதை செஞ்சு கொடுப்பார் எங்களுக்கான தலைவர் ஜனாதிபதி அவர்கள். அவர் எங்களுடைய கருத்துக்களை செவிமடுத்து எங்களுக்கு அவரும் தலையீடு செஞ்சு எங்களுடைய சம்பளம், நிரந்தர சம்பளம் 2000 ரூபாயை வாங்கி கொடுப்பாருன்னு இந்த மஸ்கெலியா போஸ்ட் ஆஃபீஸ் முன்னாக நாங்கள் வந்து இந்த அழுத்தத்தை வந்து நாங்கள் தெரிவிச்சிருக்கிறோம். இது மேலும் விரிவடையக்கூடும். ஏன்னா இந்த சம்பளத்துக்கு வந்து நீங்கள் ஒரு தலையீடு செய்து எங்களுக்கு நல்ல ஒரு முடிவு கொடுப்பீங்கன்ட்டு கேட்டுக்கொள்கிறேன்.
ජනාධිපතිගෙන් ඉල්ලා සිටින්නේ අපිට 1300 පඩිය මදි කියලා. අපි මේක මේ ඉල්ලා සිටිමින් අපිට මේ රුපියල් 1300 මදි අපිට පඩිය. අපිට මේ පිටි පැකට් එකක්ද ආල් පැකට් එකක්ද ගන්න මේ පඩිය මදි. අපිට මේ පඩිය වැඩි කරලා දෙන්න කියලා අපි රුපියල් 2000 මේ ඉල්ලා සිටිමින් අපි මේ පෝස්ට් අයිඩියට අද මේ පෝස්ට් ඔෆිස් එකේ අද දාලා තිනවා. අපිට මේක කොහොම හරි කරලා දෙන්න කියලා අපේ ජනාධිපතිතුමාට අපි ඉල්ලා සිටිමින් මම මේ වත්තේ වැඩ කරගෙන අවුරුදු අත නැතුව අවුරුදු 18ක් විතර වැඩ කරනවා, මේ සේවය කරනවා. එතකොට අපිට දවස් 3ක් වැඩ නැත්තත් ගිහිල්ලා ඒකට ලියුමක් අරන් එන්න කියලා නැත්තම් මෙඩිකල් එකක් අරන් එන්න කියලා අපිට කියනවා. අපිට ඒක ගන්න බෑ. ඒකටත් සල්ලි ගෙවලා තමයි අපි ගන්න ඕනේ පිටින්. ඒක නිසා අපිට මේක කොහොම හරි කරලා දෙන්න කියලා ජනාධිපතිගෙන් ඉල්ලා සිටිනවා.
டிவிஷன்லேருந்து பேசுகிறோம். நான் வந்து இப்போ 26 வருஷமாக வேலை செய்கிறோம். எங்களுக்கு எப்போ சம்பளம் கூட்டி கொடுத்தாலும் எங்களுக்கு நிரந்தரமான ஒரு சம்பளம் இந்த தொழிலாளிக்கு கிடைச்சதே இல்லை. ரொம்ப வாதாடினாலும் எங்களுக்கு இப்போ கிடைச்ச சம்பளம் 1350 ரூபா மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இந்த 1350 ரூபாயில நாங்கள் 30 நாள் வேலை செஞ்சாலும் எங்களுக்கு 18,000 சம்பளம் கிடைக்கும். அதில் எடுத்து பிள்ளைகளுக்கு அது இதுன்னு கொடுத்துட்டு 10,000 எடுத்துகிட்டு போவோம் சாமான் வாங்க.
10,000 எடுத்துகிட்டு போனாலும் எங்களுக்கு ஆசைப்பட்ட சாமான் வாங்கிட்டு வர இல்லை வீட்டுக்கு. இந்த சாமானை வாங்குவோமா அதை வாங்குவோமான்னு பார்ப்போம். இந்த சாமான் வாங்கிட்டு வாங்கம்மா எனக்கு அப்படின்னு எங்கள் பிள்ளைங்க சொல்லி அனுப்பினாலும் அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தோடனே ஏன் வாங்கிட்டு வரலன்னு கேட்கணும். காசு பத்தலமா இவ்வளோ தான் இருந்துச்சு வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ ஜனாதிபதிக்கிட்டையும் கேட்டு எங்களுக்கு நிரந்தரமான சம்பளம் கிடைக்கல. ஆனால் இந்த ஜனாதிபதி எங்களுக்கு எங்கள் வீட்டு கஷ்டப்படுறதை நினச்சி எங்களுக்கு இந்த 2000 ரூபா சம்பளத்தை கொடுப்பாருன்னு மிச்சம் தலைமையோடு கேட்டுக்கொள்கிறோம்.